D J Moral Stories.
நிலவுல ஏழையின் பிறந்த நாள். சந்தன்பூர்ல இருக்கிற ஹேமந்த் ஒரு ஏழை மீனவன். அவர் தன்னோட மனைவி சுரேகா, சின்ன பையன் மோனு, அப்புறம் வயசான அப்பா அம்மா திரிவேணி, அப்புறம் ஜக்ஜீவனோட வாழ்ந்து வந்தாரு. சொல்ல போனா சந்தன்பூர்ல நிறைய குளங்கள் இருக்கு. ஆனா ஒரே ஒரு குளம் காட்டுக்கு பின்னாடி இருந்தது. அது கிராமத்தை விட்டு ரொம்ப தூரத்துல இருக்கு. அந்த குளத்துல நிறைய மீன்கள் கிடைக்கும். ஆனா அந்த இடத்துக்கு ஹேமந்தை தவிர நிறைய பேர் போறது கிடையாது. ஹேமந்த் ரொம்பவே கஷ்டப்பட்டு தினமும் அந்த அளவுக்கு தூரம் போவாரு. அப்புறம் மீன்களை பிடிப்பாரு.
ஆ, எப்படியோ இன்னைக்கு நான் பெரிய மீன் சின்ன மீனுன்னு நிறைய பிடிச்சிட்டேன். இல்லைன்னா இன்னைக்கு என்னோட வியாபாரமே ஒண்ணுமே இல்லாம போயிருக்குமே. ஆ.
அதிர்ஷ்டவசத்தால அன்னைக்கு ஹேமந்தோட வியாபாரம் நல்லபடியா நடந்தது. அப்புறம் அவர் முகத்துல சந்தோஷத்தோட வீட்டுக்கு திரும்பி வந்தாரு. அப்பதான் அவருடைய பையன் மோனு அவர்கிட்ட வந்து என்ன சொன்னான்னா,
அப்பா அப்பா, உங்களுக்கு தெரியும்ல, அடுத்த வாரம் எனக்கு பிறந்த நாள் வருது. இந்த தடவை என்னுடைய பிறந்த நாளை நான் ரொம்ப நல்லபடியா கொண்டாடணும். எனக்கு கேக், புது ட்ரெஸ்ஸு, அப்புறம் சுவையான ஸ்நாக்ஸும் வேணும். இதெல்லாம் நீங்க எனக்கு வாங்கி தருவீங்கல்ல?
கண்டிப்பா என் செல்லம், நீ என்னுடைய ஒரே ஒரு வாரிசு. உனக்காக உன் ஆசை எல்லாத்தையும் நான் நிறைவேத்தி வைப்பேன்.
என்னமோ உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் நீங்க வாங்கிக்கோங்க. ஆனா எனக்கு பிடிச்ச மாதிரி பாதாம் ஸ்வீட்ஸ கண்டிப்பா வாங்கிட்டு வாங்க. ரொம்ப நாளா அத சாப்பிடணும்னு எனக்கு ரொம்ப ஆசை.
சரிம்மா, நான் உங்களுக்காக போய் அந்த பாதாம் ஸ்வீட்டு எங்க இருக்குன்னு பார்த்து வாங்குறேன். ஏன்னா அந்த கடை எங்க இருக்குன்னு எனக்கு தெரியாது இல்லையா? அது அப்பாவுக்கு மட்டும்தான் தெரியும். அ, நானும் வரேன்பா.
ஹேமந்தும் சுரேகாவும் அவங்க பையனோடைய பிறந்த நாளை நினைச்சு ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.
இங்க பாருமா, இந்த வருஷம் நம்ம புள்ளையோட பிறந்த நாளை நல்லா கிராண்டா நம்ம செலிப்ரேட் பண்ணணும். ஏன்னா நமக்கு இருக்கிறது அவன் ஒரே ஒரு புள்ள தானே.
ஆமாங்க, உண்மைதான். நம்மளோட செல்லம் அவன், நம்மளோட மோனு.
மூணு நாளைக்கு அப்புறம் எப்பவும் போல சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியே ஹேமந்த் மீன் பிடிக்கிறதுக்காக காட்டுக்கு பின்னாடி இருக்கிற குளத்துக்கிட்ட போனாரு. அப்பதான் அவரு அங்க நிறைய பேர் கூட்டமா நின்னுட்டு இருந்தத பார்த்தாரு. ஏதோ எல்லாரும் அவரோட வரவுக்காக தான் காத்துட்டு இருந்த மாதிரி இருந்தது.
தா தலைவரையாவே வந்துட்டாரே. மொத்த கிராமத்தையும் அழிக்கணும்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறமும் இவ்வளவு கூட்டத்துக்கு நடுவுல தான் முகத்தை காட்டுறதுக்கு வந்திருக்காரு. அஹ், அவருக்கு எவ்வளவு தைரியம்!
எதுக்காக இப்படி எல்லாம் பேசுறீங்க? நான் அப்படி என்ன தப்பு பண்ணிட்டேன்?
யோ யோ யோ, சும்மா நாடகம் ஆடாதியா. நீ யாரு, என்ன பண்ற எல்லாம் எல்லாருக்கும் இப்ப தெரிஞ்சு போச்சு. ரொம்ப நல்லவன் மாதிரிலாம் நாடகம் ஆடாத. என்ன, ராஜா விக்ரம் சிங் தர்பாருக்கு முதல்ல வா. உன்னோட குற்றத்தை ஏத்துக்கோ, அதுதான் உனக்கு நல்லது.
கிராமத்துக்காரங்க ஹேமந்த் மேல கலங்கத்தை சுமத்தினாங்க. அவரை கிராமத்தோட ராஜா விக்ரம் சிங் கிட்ட கூட்டிட்டு போனாங்க. ராஜா கோவத்தோட ஹேமந்த் கிட்ட என்ன சொன்னாருன்னா,
ஏய் பாவி, காட்டுக்கு பின்னாடி இருக்கிற குளத்தை தவிர கிராமத்துல இருக்கிற எல்லா குளமும் நாசமாயிடுச்சு. குளத்துல இருக்கிற மீன்கள் மத்த உயிரினங்கள் எல்லாமே கொல்றதுக்காக நீ தான் விஷம் கலந்திருக்க. உன்னுடைய மீன் வியாபாரம் நல்லா வரணுன்றதுக்காக இந்த மாதிரி குளத்துல விஷம் கலந்திருக்கியே, தப்பு இல்ல? அதுல நீ தானே இது வரைக்கும் தினம் தினம் மீன் பிடிச்சுக்கிட்டே வந்திருக்கிற.
நீ மட்டும் இந்த கிராமத்துல நல்லா சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறியா? உனக்கே நல்லா தெரியும், கிராமத்து மக்கள்லாம் இவ்வளோ தூரம் கடந்து போய் காட்டுக்கு நடுவில் இருக்க அந்த குளத்துல இருந்து மீன் பிடிக்க விரும்ப மாட்டாங்கன்னு தெரியும்ல.
அப்படியெல்லாம் கிடையாது ராஜா, நீங்க தப்பா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க. இப்படி ஒரு பாவத்தை நான் எப்படி பண்ண போறேன்? தயவு செஞ்சு என்ன நம்புங்க ஐயா. கிராமத்துல இருக்க குளத்துல நான் விஷத்தை கலக்கல, தயவு செஞ்சு என்ன நம்புங்க, புரியுதா? அப்படின்னா நீ இந்த காரியத்தை செய்யலன்னா எந்த குளத்துல போய் நீ மீன் பிடிச்சுக்கிட்டு வரியோ அங்க மட்டும் ஏன் கலப்படம் நடக்கல? அங்க மட்டும் ஏன்பா விஷம் இல்ல சொல்லு.
ஹேமந்தால எதுவும் பேச முடியல. ஏன்னா அவருக்கு எதுவுமே புரியல. அவர் மேல சாட்டப்பட்ட குற்றத்துக்கு என்ன பதில் சொல்றதுன்னு. அவருடைய இந்த அமைதினால எல்லாரும் அவரையே குற்றவாளின்னு கருதினாங்க.
உன்னுடைய இந்த அமைதி இந்த விஷயத்தை ரொம்ப அழகா தெளிவுபடுத்துது. நீ தான் இப்போ உண்மையான குற்றவாளி. ஏய் மாய மந்திரவாதியே, நீங்க கொடுக்க வேண்டிய சாபத்தை கொடுங்க. இவன் இந்த பூமியில உயிர் வாழறதுக்கு தகுதி இல்ல.
இவன் செஞ்ச இந்த தவறுக்கு அதுக்கு தண்டனைன்ற அடிப்படையில நான் உனக்கும் உன்னுடைய குடும்பத்தாருக்கும் சாபத்தை இப்போ அளிக்க போறேன். அது என்னன்னா, நீயும் உன் குடும்பத்தார சேர்ந்தவங்களும் இன்னும் வெறும் நாற்பத்தி எட்டு மணி நேரத்துக்கு தான் உயிரோட இருக்க முடியும். அதுக்கப்புறம் நீயும் உன் குடும்பமும் இந்த பூமியில உயிரோடவே இருக்க மாட்டீங்க.
என்னையா இப்படி பண்ணிட்டீங்களே? எனக்கு மட்டும் நீங்க சாபத்தை கொடுத்துருக்கலாம்ல.
என் குடும்பத்துக்கும் சேர்த்து சாபத்தை கொடுத்துட்டீங்களே, அவங்க என்ன தப்பு பண்ணாங்க? இன்னும் நானே தப்பு பண்ணலன்னு சொல்றேன்.
ஹேமந்த ராஜாவோட தர்பாரை விட்டு வெளியில அனுப்பிட்டாங்க. அப்புறம் மந்திரவாதியோட சாபத்தினால இப்ப ஹேமந்துக்கும் அவங்க குடும்பத்துல உள்ளவங்களுக்கும் உயிருக்கு ஆபத்து வந்துடுச்சு. ஹேமந்த் தன்னோட வீட்டுக்கு போய் அவங்க வீட்டுல உள்ளவங்க கிட்ட இந்த விஷயத்த பத்தி சொன்னாரு. அதை கேட்டு அவங்க குடும்பத்துல உள்ளவங்களும் அதிர்ச்சி ஆயிட்டாங்க.
என்னப்பா இப்படி நடந்து போச்சு? நாங்க வயசானவங்க ரெண்டு பேரும் அவங்களுக்கு என்ன பாவம் செஞ்சோம்? எங்களோட வாழ்க்கை இன்னும் நாலு நாள்ல கூட போயிடும். ஆனா நீ, நீங்க ரெண்டு பேரும் அப்புறம் மோனு செல்லம், உங்க எல்லாரோட வாழ்க்கையும் இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு. இன்னும் உங்க வாழ்க்கையில எவ்வளவுலாமோ விஷயங்கள் எல்லாம் நீங்க பார்க்க வேண்டியது இருக்கு.
இப்போ இந்த சாபத்தோட விளைவு என்ன ஆக போகுது? நம்ம குடும்பம் பார்த்து இந்த மாதிரி ஆயிடுச்சும்மா.
ஜீவனோட கண்கள்ல இருந்து கண்ணீர் சிந்த ஆரம்பிச்ச உடனே அவர் தான் குடும்பத்தை நினைச்சு ரொம்பவே வருத்தப்பட்டாரு.
என்னங்க, இன்னும் நமக்கு நேரம் இருக்கு. எங்களுக்கு தெரியும் நீங்க இதெல்லாம் செய்யலன்னு. ஆனா இது எல்லாத்தையும் நிச்சயமா யாராவது செஞ்சிருக்கணும்ல. நாம இன்னும் நாப்பத்தெட்டு மணி நேரத்துக்குள்ள நம்மளோட கிராமத்தோட எல்லா குளங்களையும் யாரு விஷத்தை கலந்தாங்களோ அவனை நாம பிடிச்சே தீரணுங்க.
ஆமா சுரேகா, நீ ரொம்ப சரியா தான் சொல்ற. காட்டுக்கு பின்னாடி குளம் இருக்குன்ற விஷயம் சாதாரணமா யாருக்குமே தெரிஞ்சிருக்காது. அதனால தான் அங்க அவன் விஷத்தை கலக்கல. கடைசியில பழியெல்லாம் என் மேல வந்துடுச்சே.
ஆனா அதெல்லாம் சரிப்பா, நீ அந்த குற்றவாளிய எப்படி தேடி கண்டுபிடிப்ப? நாப்பத்தெட்டு மணி நேரத்துல அவன் எப்படி உன் கையில பிடிபடுவான்?
சுரேகாவும் ஹேமந்தும் ரெண்டு பேரும் யோசிக்க ஆரம்பிச்சாங்க. அவங்க ரெண்டு பேரும் அந்த குற்றவாளியை தேடி புறப்பட்டாங்க. ஆனா முதல்ல ஹேமந்த் முதல்ல பக்கத்து கிராமத்துக்கு போய் அங்க தன்னுடைய நண்பன் மனோகரை சந்திச்சாரு. அப்பதான் அவருக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சது. அதாவது அந்த கிராமத்துல இருக்கிற குளங்கள்லயும் விஷம் கலக்கப்பட்டிருக்குன்னு. அப்பதான் நீர்வாழ் உயிரினங்களுக்கு ஆபத்து வரும்னு.
என்ன?
ஆமாம்பா, நான் சொல்றது உண்மைதான். உன்னோட கிராமம் என்னோட கிராமம் மட்டும் இல்ல, நம்ம கிராமங்களை சுத்தி இருக்கிற எல்லா குளங்கள்லயும் விஷம் கலக்கப்பட்டிருக்கு. அதனால உயிரினங்கள்லாம் செத்து போச்சு.
சுரேகாவும் ஹேமந்தும் இதை தெரிஞ்சதுக்கு அப்புறம் ரொம்ப அதிர்ச்சியானாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்க ரெண்டு பேருக்கும் ஒரு விஷயம் தெரிஞ்சது. அவங்களுடைய பக்கத்து கிராமமான தேஜ்பூர்ல மீன் வியாபாரம் கடந்த இருபத்தி நாலு மணி நேரமா ரொம்ப வேகமா நடந்துட்டு இருக்குன்னு தெரிஞ்சது. அப்புறம் திடீர்னு அக்கம் பக்கத்துல இருக்கிற கிராமங்கள்ல இருந்து எல்லாரும் தேஜ்பூர்ல தான் மீன் அதிகமா வாங்குறாங்கன்னு ஹேமந்த் அப்புறம் சுரேகாவோட மனசுல சந்தேகம் ஏற்பட்டுச்சு.
சுரேகா, எல்லா கிராம குளங்கள்லயும் விஷ கலக்கப்பட்டிருக்குது அப்படின்னா தேஜ்பூர்ல மட்டும் ஏன் கலக்கல? அப்போ இதுக்கெல்லாம் காரணம் தேஜ்பூரோட ராஜா தான்.
அதெல்லாம் சரிங்க, இவ்வளவு உறுதியா உங்களால எப்படி சொல்ல முடியும்?
இங்க பாருமா, தேஜ்பூரோட ராஜாவுக்கு அவரோட ராஜ்யத்துல மீன் தொழிலை அதிகப்படுத்தணும். இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அது தேஜ்பூர் தானே. அவங்களுடைய மீன் வியாபாரம் தான் இப்போ நஷ்டத்துல ஓடுது. அதனாலதான் அந்த ராஜ்யத்தோட ராஜா இந்த சதித்திட்டங்களை தீட்டிருக்காரு.
சுரேகாவும் ஹேமந்தும் ரெண்டு பேரும் அவங்களுடைய கிராமம் சந்தன்பூரோட ராஜா விக்ரம் சிங் கிட்ட போனாங்க. அப்புறம் மந்திரவாதி கம்பாடா கிட்ட சொல்லி தர்பார்ல எல்லார் முன்னாடியும் தேஜ்பூர் ராஜாவோட அறையில நடக்கிற காட்சியை காட்ட சொன்னாரு. அப்புறம் மந்திரவாதி கம்பாடா தன்னுடைய மந்திரத்தால அந்த காட்சியை காட்டினாரு. அப்புறம் அந்த காட்சியில தேஜ்பூரோட ராஜா தன்னோட தளபதி கிட்ட என்ன சொன்னாருன்னா,
சேனாபதி, நான் தான் கிராமத்துல இருக்கிற குளத்துலலாம் விஷத்தை கலக்க சொன்னேன்னு எக்காரணத்தை கொண்டும் கிராம மக்களுக்கு எப்பவுமே தெரிஞ்சிடக்கூடாது. நான் சொன்ன விஷயத்த நல்லா மனசுல வச்சுக்கோங்க, புரியுதா?
அ, அ, அப்படின்னா ஹேமந்த் குற்றவாளி இல்ல. என்ன மன்னிச்சிரு, என்ன மன்னிச்சிரு ஹேமந்த். நான் சரியா விசாரிக்காம பெரிய தப்பு பண்ணிட்டேன். என்ன மன்னிச்சிரு, தயவு செஞ்சு மன்னிச்சிரு. என்ன மன்னிச்சிருப்பா. நான் ஒரு தடவை சாபத்தை கொடுத்துட்டேன்னா என்னாலேயே அதை திருப்பி வாங்க முடியாது. அப்படி சொல்லாதீங்க மந்திரவாதி. என் புள்ளைக்கு பிறந்த நாள் வரப்போகுது. அவனுடைய வாழ்க்கைய நல்லா வாழணும்ல, அதனால தான் கேக்குறேன். கவலைப்படாத, உனக்குன்னு ஒரு வாழ்க்கைய இங்க இல்லைனாலும் நான் நிலாவுல கண்டிப்பா கொடுப்பேன். அங்க போய் நீ சந்தோஷமா உன் வாழ்க்கைய வாழ்ந்துக்கோ. ஆனா இதெல்லாம் எப்படி நடக்கும் மந்திரவாதி? ஒரு நிமிஷம்.
மந்திரவாதி கம்பாடா ஒரு சொடுக்கு விட்டாரு. அப்புறம் மேல வானத்துல இருந்து நிலா பூமிக்கு வந்தது. அப்புறம் நிலாவுக்கு முன்னாடி மாய படிக்கட்டுகள் உருவாச்சு. அந்த படிக்கட்டு வழியா ஹேமந்த் அப்புறம் அவரோட குடும்பத்தை சேர்ந்தவங்க எல்லாரும் நிலாவை போய் அடைஞ்சாங்க. அப்புறம் இது போல மோனுவோட பிறந்த நாள் நிலாவுல கொண்டாடப்பட்டது. அப்புறம் அவங்க எல்லாரும் அங்க ரொம்ப சந்தோஷமா ஒரு நல்ல வாழ்க்கைய வாழ்ந்தாங்க.
ரமேஷ், மகேஷ், ராஜு மூன்று சகோதரர்கள். மூணு பேருமே தன்னோட குடும்பத்துக்காக எல்லாரும் சேர்ந்து மளிகை கடை நடத்திட்டு இருந்தாங்க. கடை சின்னதா இருந்ததுனால மூன்று குடும்பத்துக்கும் அந்த வருமானம் பத்தவே இல்ல. ஒரு நாள் ராத்திரி கடைய மூடிட்டு அவங்க வீட்டுக்கு வந்ததும் அவங்க மனைவிகளை பார்த்து அவங்க அதிர்ச்சி ஆயிட்டாங்க. ஊர்வசி, மாலதி அப்புறம் ரவீனா மூணு பேரோட கூந்தலும் தங்க நிறத்துல பளபளன்னு இருந்தது.
இதெல்லாம் எப்படி நடந்தது? உங்க கூந்தல்.
நான் உங்களுக்கு எல்லாம் தெளிவா சொல்றேன். முதல்ல நீங்க உட்காருங்க.
அவங்க அப்படி சொன்னதும் அவங்க சோஃபால உட்கார்ந்தாங்க.
இன்னைக்கு காலையில நீங்க வெளியில போனதுக்கு அப்புறம் நம்ம வீட்டுக்காரங்க எவ்வளவு கடுமையா உழைக்கிறாங்க. அப்படி இருந்தும் நாம குடும்பம் நடத்துறதுக்கு தேவையான பணமே கிடைக்க மாட்டேங்குது.
இவ்ளோ சின்ன கடையில மூணு குடும்பத்துக்கான வருமானம் எப்படி கிடைக்கும்? நாம் ஏதாவது லோன் வாங்கி கடையை பெருசாக்குனா தான் கிடைக்கும் போல. நான் ஹனிமூனுக்கு சுவிட்சர்லாந்து போலான்னு நினைச்சிட்டு இருந்தேன். அங்க போய் நல்லா என்ஜாய் பண்ணலாம்னு நினைச்சேன். மகாராணி மாதிரி வாழலாம்னு நினைச்சேன். ஆனா இங்க எல்லாமே தலைகீழா மாறிடுச்சே. எல்லாம் என் தலையெழுத்து.
அந்த நேரத்துல ஒரு வயதான மூதாட்டி அந்த வீட்டை தாண்டி நடந்து போயிட்டு இருந்தாங்க. திடீர்னு அவங்களுக்கு தலை சுத்துற மாதிரி இருந்தது. அவங்க மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டாங்க.
ஆ, யாராவது எனக்கு உதவி பண்ணுங்க. ஆ
உள்ள உட்கார்ந்துட்டு இருந்த மூணு மருமகள்களுக்கும் மூதாட்டியோட சத்தம் கேட்டது. அவங்க வேகமா வெளியில வந்து பார்த்தாங்க. அவங்க அந்த மூதாட்டிய தூக்கிக்கிட்டு வீட்டுக்குள்ள போனாங்க. மூதாட்டி அம்மா கண்ணை திறந்து பார்க்கும்போது ஊர்வசி அவங்க பக்கத்துல உட்காந்து விசிறிட்டு இருந்தாங்க. மாலதி கால் அமுக்கிட்டு இருந்தாங்க. ரவீனாவும் பக்கத்துல தான் உட்கார்ந்து இருந்தாங்க.
ஆ ஆ நான் இப்ப எங்க இருக்கேம்மா? ஆ, அப்புறம் நீங்க மூணு பேரும் யாரும்மா?
நீங்க முதல்ல நல்லா ஓய்வெடுங்க பாட்டிமா. நாங்க உங்களை எங்க வீட்டு முன்னாடி மயக்கமா இருந்த நிலைமையில பார்த்தோம். அதனாலதான் உங்களை எங்க வீட்டுக்குள்ளார கூட்டிட்டு வந்தோம்.
ஆ, என்ன மன்னிச்சிடுமா. என் உடல்நிலை இப்படித்தான், எந்த இடத்துல என்ன ஆகும்னு சொல்ல முடியல. என்னால உங்க எல்லாருக்கும் ரொம்ப கஷ்டமாயிடுச்சு இல்ல?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல. இதனால எங்களுக்கு எந்த கஷ்டமும் இல்ல. எங்க இடத்துல யார் இருந்தாலும் உங்களுக்கு உதவி செஞ்சிருப்பாங்க.
ஆ ஆ சரிம்மா. ஆ, இப்ப நான் கிளம்புறேன்.
அந்த வயதான மூதாட்டி எழுந்திருக்க முயற்சி செஞ்சாங்க. ஆனா அவங்களால எழுந்திருக்க முடியல.
இங்க பாருங்கம்மா, உங்களால சரியா எந்திரிக்க கூட முடியல. உங்களுக்கு உடம்பு சரியாயிர வரைக்கும் நீங்க இங்கே இருங்க. இந்த நிலைமையில நீங்க எங்கேயும் போக கூடாது.
அதை கேட்டதும் ரவீனா புலம்ப ஆரம்பிச்சிட்டா.
இவங்க எல்லாரும் இந்த வீட்டை தர்ம சத்திரம்னு நினைச்சிருக்காங்களா என்ன? தேவையில்லாம எல்லாரையும் கூப்பிட்டு இங்க தங்க வச்சிருக்காங்க, அறிவில்லாதவங்க.
அந்த மூதாட்டி அங்க தங்கறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. மாலதி அவங்க தலையே அழுத்தி விட்டுட்டு இருந்தாங்க. ஊர்வசி அவங்க வலியை குறைக்கிறதுக்காக கஷாயம் தயார் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.
நாசமா போச்சு. இருக்கிற பிரச்சனை பத்தாதுன்னு இப்போ இந்த கிழவிக்கும் சேர்த்து சமைக்க வேண்டியதா இருக்கு. எல்லாம் தலையெழுத்து.
அதுக்குள்ள ஊர்வசி கஷாயம் ரெடி பண்ணி கொண்டு வந்துட்டாங்க. அது வரைக்கும் மாலதி பாட்டியம்மா கால அமுக்கிட்டு இருந்தாங்க. ரவீனா மட்டும் கண்ணாடிய பார்த்து அலங்காரம் பண்ணிட்டு இருந்தாங்க. சாயங்காலம் வரைக்கும் இதே மாதிரி மாலதியும் ஊர்வசியும் பாட்டியம்மாக்கு நல்ல சேவை செஞ்சுட்டு இருந்தாங்க. ரவீனா தன்னை அலங்காரம் பண்றதுலயே ரொம்ப பிஸியா இருந்தா. ராத்திரியானதும் அந்த மூதாட்டிக்கு உடம்பு சரியாயிடுச்சு. அவங்க கட்டில இருந்து எந்திரிச்சிட்டாங்க.
நீங்க மூணு பேரும் ரொம்ப தங்கமான மனசுள்ள பொண்ணுங்க. உண்மையிலேயே என் மருமகள்களா இருந்தா கூட என்ன இந்த அளவுக்கு கவனிச்சிருப்பாங்களான்னு தெரியல. அந்த அளவுக்கு நீங்க என்ன நல்லா கவனிச்சுக்கிட்டீங்க.
அம்மா, நீங்க எங்களுக்கு நன்றியெல்லாம் சொல்ல தேவையில்ல. நாங்க உங்களுக்கு உதவி பண்ணது எங்களுக்கு மனசுக்கு சந்தோஷமா தான் இருக்கு.
ரவீனா இப்ப கூட சேர்ல உட்காந்துக்கிட்டு எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க.
நான் கிளம்புறதுக்கு முன்னாடி உங்க எல்லாரையும் ஆசீர்வாதம் பண்ணணும்னு நினைக்கிறேம்மா.
கண்டிப்பாம்மா, உங்க ஆசீர்வாதம் கிடைக்க நாங்க எல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும்.
அப்படி சொல்லிட்டு அவங்க ரவீனாவையும் கூப்பிட்டாங்க.
ரவீனா, வா, நீயும் அம்மாட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோ.
அதை கேட்ட ரவீனாவும் சேர்ல இருந்து எந்திரிச்சாங்க. மூணு பேரும் ஒன்னா சேர்ந்து அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கிட்டாங்க. அந்த அம்மா மூணு பேர் தலையிலயும் கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணாங்க. அப்போ திடீர்னு ஒரு அதிசயம் நடந்தது. மூணு பேரோட கூந்தலும் தங்க கூந்தலா மாறிடுச்சு. அந்த மூதாட்டி திடீர்னு மாயமா மறைஞ்சிட்டாங்க.
திடீர்னு என்ன அந்த அம்மா காணாம போயிட்டாங்க? என்ன மாயமா இருக்கு?
அட கடவுளே, இது என்ன மாயாஜாலம்? உங்க ரெண்டு பேரும் முடியும் தங்கம் மாதிரி பளபளன்னு இருக்கு.
அதை கேட்டதும் அவங்க ரெண்டு பேரும் ஊர்வசிய பார்த்தாங்க.
ஆட, உன் கூந்தல் கூட தங்கம் மாதிரி பளபளன்னு ஜொலிக்குது, ஆச்சரியமா இருக்கு.
அவங்க மூணு பேருக்கும் ஒரு விஷயம் புரிஞ்சிருச்சு, அவங்களோட கூந்தல் தங்கமா மாறிடுச்சுன்னு.
இப்படிதான் எங்க முடியெல்லாம் தங்கமா மாறிடுச்சு. இப்ப நீங்க எங்க முடியில கொஞ்சம் முடிய வித்துட்டு அதுல வர காசை வச்சு நம்ம கடைய பெருசு பண்ணுங்க. அதுல எல்லா ஐட்டம்ஸும் கிடைக்கிற மாதிரி பண்ணுங்க.
காஸ்மெட்டிக்ஸும் வைங்க, எனக்கு லிப்ஸ்டிக் வேணும்.
அப்படி சொல்லிட்டு அவங்க மூணு பேரும் அவங்க முடிய கொஞ்சம் கொஞ்சமா கட் பண்ணி அவங்கவங்க புருஷங்க கிட்ட கொடுத்தாங்க. அந்த கூந்தல தங்க வியாபாரி கிட்ட கொடுத்து வித்த காசுல அவங்க கடைய ரொம்ப பெருசா பண்ணிட்டாங்க. இப்ப அவங்க வியாபாரம் தினம் தினம் நல்லா போயிட்டு இருந்துச்சு.
என் புருஷன் சரியான முட்டாள், என்னத்த சொல்றது? நம்ம கூந்தல் தான் தங்கம் மாதிரி ஜொலிக்குதே, அப்புறம் நாம ஏன் வேலை செய்யணும்? எப்பெல்லாம் நமக்கு பணம் தேவைப்படுதோ இந்த கூந்தலை வச்சு நம்ம பணமாக்கிக்கலாம்ல. நான் சொல்றது சரிதானே?
நீ ஒரு விஷயத்த மறந்துடாத. இப்படி ஒரு வரம் நமக்கு எப்படி கிடைச்சதுன்னா அந்த வயசான அம்மாவுக்கு நம்ம சேவை பண்ணதுனாலதான். அப்புறம் இன்னொரு விஷயம், வேலை செய்யாம பணம் சம்பாதிக்கணும்னு நினைக்கிற நினைப்பு இருக்குல்ல, அது கண்டிப்பா நல்லது இல்ல.
ஊர்வசியும் மாலத்தியும் வீட்ல இருக்கிற எல்லா வேலையும் செஞ்சுட்டு இருந்தாங்க. அக்கம் பக்கத்துல இருக்கிற மக்களுக்கும் உதவி செஞ்சுட்டு இருந்தாங்க. கோயிலுக்கு போய் மனசார பூஜை பண்ணாங்க. தான தர்மமும் பண்ணாங்க. ஏழை எளியவர்களுக்கு அவங்க உதவியும் செஞ்சாங்க. ஆனா ரவீனா தன்னை அலங்காரம் பண்ணிக்கிறதுலயும் ஷாப்பிங் பண்றதுலயும் பிஸியா இருந்தா.
ரவீனா, நீ எப்பவுமே உன்னை பத்தி மட்டும்தான் யோசிக்கிற. வீட்ல எந்த ஒரு வேலையும் செய்யறதில்ல. சொந்தக்காரங்க வந்தா கூட நீ அவங்க கிட்ட சந்தோஷமா பேசுறதில்ல. தேவையில்லாத விஷயத்துக்கெல்லாம் நீ நிறைய செலவு பண்ற. இது நல்லதுக்கு இல்ல.
அதான் நம்ம கிட்ட நிறைய பணம் இருக்குல்ல, அப்புறம் நம்ம வேலை செய்ய வேண்டிய அவசியம் என்ன? வேலைக்காரங்களை வச்சுக்கலாம்ல. விலை உயர்ந்த விஷயங்களுக்கு பணத்தை செலவு பண்ணலன்னா பணத்தை வச்சுக்கிட்டு நாம என்ன பண்றது? பதில் சொல்லுங்க.
நீ யோசிக்கிறது கொஞ்சம் கூட நல்லாவே இல்ல ரவீனா.
ஆட, நான் ஷாப்பிங் கிளம்புறேன். அனாவசியமா பேசுறதுக்கு டைம் இல்ல, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
அவ அப்படி சொல்லிட்டு அவளோட ஃப்ரெண்டு ரேணுக்கு அவ கால் பண்ணா. கொஞ்ச நேரத்துல ரேணு தன்னோட கார் எடுத்துட்டு அங்க வந்தா. அவ கூட சேர்ந்து ரவீனா மாலுக்கு கிளம்பி போனா. மாலுக்கு போய் சேர்ந்ததும் அவ கார்ல இருந்து வெளியில இறங்கினதும் ரேணு அவளை பார்த்து ஒரே ஷாக் ஆயிட்டா.
என்னாச்சு?
உன்னுடைய முடி எங்க போச்சு? உன் தலையில ஒரு முடி கூட இல்ல.
அத கேட்டதும் அவ முகத்தை காரோட கண்ணாடியில பார்த்தா. பார்த்ததும் அவளும் ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டா. அவ தலையில சுத்தமா ஒரு முடி கூட இல்ல. இப்ப அங்க வந்திருந்த எல்லா ஜனங்களும் அவளை பார்த்து கேலி பண்ணி சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க.
அட, அங்க பாத்தியா, அவளோட தலையில ஒரு முடி கூட இல்ல. அது மட்டும் இல்லாம முகத்துல எவ்வளவு மேக்கப் போட்டிருக்கா. இந்த மூஞ்சிக்கு இவ்ளோ காஸ்ட்லியான Dress தேவையா?
இதனால என்ன பிரயோஜனம்? இவ்ளோ செஞ்சும் இவளை பார்க்க சுத்தமா சகிக்கலையே.
இவங்க மட்டும் இல்லாம கூடி இருந்த எல்லாரும் அவளை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அவ சீக்கிரமா கார்க்குள்ள போய் உட்காந்துட்டா. அவ கூட ரேணுவும் கார்ல உட்கார்ந்தா. அப்புறம் அவளை கூட்டிட்டு அங்கிருந்து கிளம்பிட்டா.
இதெல்லாம் எப்படி நடந்துச்சு? என் கூந்தல் எப்படி மாயமா போச்சு? இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
அட, அதுதான் எனக்கும் ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. நான் உடனே உன்னை பியூட்டி பார்லர்ல கொண்டு போய் விடுறேன்.
கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் ரெண்டு பேரும் பியூட்டி பார்லருக்கு வந்து சேர்ந்தாங்க. ரவீனா கார்ல இருந்து கீழே இறங்கினதும் அந்த வழியா போன எல்லாரும் அவளை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சாங்க.
இவ தலையில ஒரு முடி கூட இல்ல, ஆனா மேக்கப் போட வந்துட்டா. எவ்வளவு மேக்கப் போட்டாலும் பிரயோஜனம் இல்ல. அவளோட இந்த மொட்டை தலைக்கு இனிமே ஏதாவது விக்கு தான் வச்சு விடணும் போல.
நீ அவங்க பேசுறதெல்லாம் கண்டுக்காத, சீக்கிரமா உள்ள போ.
ரேணு அவள பியூட்டி பார்லருக்குள்ள கூட்டிட்டு போனா. அங்க கூட எல்லாரும் அவளை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுதான் அவங்களோட வேலைங்கிறதுனால அவங்க அவங்களோட சிரிப்பை கட்டுப்படுத்திக்கிட்டு அவங்க ரவீனாவோட தலையில ஒரு விக்க செட் பண்ணி வச்சுட்டாங்க. அப்படி பண்ணதுக்கு அப்புறம் பார்க்க ஓரளவுக்கு பரவாயில்ல. ரவீனா அவங்களுக்கு பணம் கொடுத்தா. அப்புறம் ரேணு கூட சேர்ந்து அங்கிருந்து கிளம்பிட்டா. கொஞ்ச நேரத்துல அவ வீட்டுக்கு வந்து சேர்ந்தா. ரவீனா கார்ல இருந்து வெளியில இறங்கினதும் அக்கம் பக்கத்துல இருக்கிற ஜனங்கள் எல்லாமே ரொம்ப வித்தியாசமா பார்க்க ஆரம்பிச்சாங்க. அவளோட தங்க முடிக்கு பதிலா கருப்பான கூந்தலை பார்த்ததும் அவங்க எல்லாரும் அதிர்ச்சி ஆயிட்டாங்க.
சீக்கிரம் சீக்கிரமா உள்ள போ, இல்லனா பெரிய பிரச்சனை ஆயிடும்.
அப்படி சொல்லிட்டு ரேணு அவ கைய பிடிச்சா. அவளை வீட்டு வாசலை நோக்கி கூட்டிட்டு போனா. அவசரமா நடக்கும்போது ரவீனாவோட சாண்டல்ஸோட ஹீல்ஸ் உடைஞ்சு போச்சு. அவ திடீர்னு கீழே விழுந்துட்டா.
இந்த ஹீல்ஸ் எப்படி திடீர்னு உடைஞ்சிருச்சு?
அவ அந்த மாதிரி விழுந்ததுனால அவ தலையில வச்சிருந்த விக்கு கீழே விழுந்துருச்சு. கீழே விழுந்த விக்க பார்த்து அவளும் அதிர்ச்சி ஆயிட்டா. அவளை எல்லாரும் மொட்டை தலையில பார்த்ததும் அக்கம் பக்கத்துல இருக்கவங்க எல்லாம் சிரிக்க ஆரம்பிச்சாங்க. அவளை சுத்தி நிறைய கூட்டம் சேர ஆரம்பிச்சிருச்சு. அத பார்த்த ரவீனா மொத்தமா மனசு உடைஞ்சு போயிட்டா. அவசர அவசரமா வீட்டுக்குள்ள போயிட்டா. வீட்ல கூட எல்லாருமே அவளை பார்த்து ரொம்பவே அதிர்ச்சி ஆயிட்டாங்க.
அட என்ன இதெல்லாம்? உன்னோட கூந்தலுக்கு என்னாச்சு?
உடனே ரவீனா வீட்ல இருக்கவங்க கிட்ட அது வரைக்கும் நடந்த எல்லா சம்பவங்களையும் ஒன்னொன்னா சொன்னா. அதை கேட்ட எல்லாருமே ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. திடீர்னு ரவீனா தன்னோட தலைய பிடிச்சுக்கிட்டு சொன்னா.
எனக்கு எனக்கு ரொம்ப தலை சுத்துது.
சொல்லி முடிச்சதும் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா. அதை பார்த்ததும் எல்லாருமே ரொம்ப அதிர்ச்சி ஆயிட்டாங்க. அப்புறம் அவளை கூட்டிட்டு எல்லாரும் கிளினிக்கு போனாங்க. டாக்டரால கூட திடீர்னு அவளுக்கு ஏற்பட்ட வீக்னஸ்க்கான காரணத்தை புரிஞ்சுக்க முடியல. நல்ல ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க, ஆனா எந்த பிரயோஜனமும் இல்ல. வீட்ல மாலதி அவளுக்காக சேவை செஞ்சுட்டு இருந்தா. கவனமா பாத்துக்கிட்டா. பல நாட்கள் ஆன பிறகும் அவ விஷயத்துல எந்த முன்னேற்றமும் ஏற்படல. அவளோட தலையிலயும் ஒரு முடி கூட வளரவும் இல்ல.
நான் நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டேன். நான் என்ன நினைச்சேன்னா, பணத்தால எது வேணாலும் சாதிக்கலாம்னு நினைச்சேன், எதையும் செய்ய முடியும்னு நினைச்சேன். ஆனா அது உண்மை இல்ல. பெரியவங்களோட ஆசீர்வாதமும் நாம செய்யற நல்ல செயல்களும் தான் நமக்கு நன்மையை கொடுக்கும்.
ஒரு நாள் ராத்திரி எல்லாரும் தூங்கிட்டு இருக்கும்போது ரவீனா அங்க ஒரு பூனைய பார்த்தா. செல்ஃப் கிட்ட வந்து மேல இருந்து பால் பாத்திரத்தை பாத்துக்கிட்டு இருந்ததை பார்த்தா. பூனை நிறைய தடவை முயற்சி செஞ்சும் அந்த பூனையால அந்த பாலை எடுக்கவே முடியல.
பாவம், அந்த பாலை பூனை எட்டி பிடிக்க முடியல. அது உயரமா இருக்கிறதுனால அதனால பாலை குடிக்க முடியல. இப்ப என்ன பண்றது?
மகேஷ் அந்த நேரத்துல வறண்டாவில படுத்து தூங்கிட்டு இருந்தாரு. அவ மட்டும் ரூம்ல தனியா இருந்தா. அவ ஊர்வசிக்கு குரல் கொடுத்தா. ஆனா அவ கூப்பிட்டது ஊர்வசிக்கு கேட்கவே இல்ல.
அட கடவுளே, எனக்கு எழுந்துக்கிறதுக்கான சக்தியை கொடு. பாவம், அந்த பூனைக்கு பால் கொடுத்தா நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் நான் படுத்த படுக்கை ஆயிட்டாலும் பரவாயில்ல, உதவி பண்ணு கடவுளே.
அவ அப்படி சொல்லிட்டு கஷ்டப்பட்டு எழுந்திருக்க முயற்சி செஞ்சா. தரையில அவ காலை வச்சா. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா தன்னோட உடல் வலியை தாங்கிக்கிட்டு செல்ஃப் கிட்ட மெல்லமா நடந்து போனா. அதுக்கப்புறம் அவ அந்த பால் வச்சிருந்த பாத்திரத்தை எடுத்து அவ அந்த பூனை கிட்ட வச்சா. பூனை உடனே அந்த பாத்திரத்துல இருந்த பாலை குடிக்க ஆரம்பிச்சது. ரவீனா அதை பார்த்ததும் ரொம்பவே சந்தோஷப்பட்டா.
ரவீனா, எழுந்துரு. பாரு, உன்னுடைய கூந்தல் திரும்ப வந்துடுச்சு.
காலையில ஊர்வசி அவளை கூப்பிட்டதும் கண்ணை திறந்து பார்த்தா. அவ ஒரு விஷயத்த உணர ஆரம்பிச்சா. அவளோட உடம்பு வலியும் டயர்ட்னஸும் காணாம போயிடுச்சு. அவளோட தங்க நிற கூந்தலும் அவ தலையில திரும்ப வந்துருச்சுன்னு புரிஞ்சுக்கிட்டா.
எனக்கு எனக்கு இப்ப உடம்புல எந்த வலியும் இல்ல.
சொல்லி முடிச்சதும் கட்டில இருந்து எந்திரிச்சா.
அடேங்கப்பா, நான் பழையபடி குணமாயிட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அவ சந்தோஷத்துல குழந்தை மாதிரி துள்ளினா. அந்த குடும்பத்துல இருந்தவங்க எல்லாரும் அவ சத்தத்தை கேட்டதும் அங்க ஓடி வந்தாங்க. அவளுக்கு கூந்தல் திரும்ப கிடைச்சதை நினைச்சு சந்தோஷப்பட்டாங்க. அவ ஆரோக்கியமா தன்னோட கால்ல நின்னுட்டு இருந்ததை பார்த்தாங்க. இது எல்லாத்தையும் பார்த்ததும் எல்லாரும் ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அப்புறம் அவ எல்லார்கிட்டயும் நடந்த விஷயத்த பத்தி சொன்னா. அதை கேட்டதும் மத்தவங்களும் சந்தோஷப்பட்டாங்க.
ஒரு வழியா உனக்கு எல்லாமே புரிஞ்சிடுச்சு. வாழ்க்கையில பணம் தான் எல்லாம் நினைக்காத. நம்ம தேவைகளை பூர்த்தி செய்ய பணத்தை நம்ம அதிகப்படியா செலவு செய்தோம்னா நம்ம கஷ்டப்படுற நேரத்துல எதுவுமே நமக்கு மிச்சம் இருக்காது. காசு பணத்தை தவிர பெரியவங்களோட ஆசீர்வாதமும் நமக்கு தேவை.
நீங்க சரியா சொன்னீங்கக்கா. எனக்கு எல்லாமே புரிஞ்சிடுச்சு. இனி அந்த தப்பு பண்ண மாட்டேன்.
அதை கேட்டதும் எல்லாரும் சிரிச்சாங்க. அன்னிலேந்து ரவீனா ஒரு புது மனுஷியா மாறிட்டா. அதுக்கப்புறம் அவங்க குடும்பம் முன்னாடியை விட ரொம்ப சந்தோஷமா இருந்தது.